வணக்கம். நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கிறது நம்ம வழமையான விரிவான அலசல்.
ஆமா.
இன்னைக்கு நாம ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களின் ஆன்மாவின் பயணம், அதாவது தி சோல்ஸ் ஜேர்னி பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இது பாருங்க, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி 1923ல பிரான்ஸ்ல அவர் கொடுத்த சொற்பொழிவுகளோட தொகுப்பு.
ஆமா, அப்போ அவர் ஆங்கிலத்துல பேசியிருக்காரு.
அதுதான் ஆச்சரியம். உருது, குஜராத்தி தாய்மொழியா இருந்தாலும் இந்த ஆழமான விஷயங்களை அவர் ஆங்கிலத்துல சொல்லியிருக்கார் பாருங்க. இதுல முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இது ஏதோ கட்டளைகளோ கோட்பாடுகளோ இருக்கிற புத்தகம் இல்ல.
இல்ல இல்ல.
ஒரு பெரிய ஞானி ஆன்மாவோட இயல்பை பத்தி ஆழமா சிந்திச்சதோட வெளிப்பாடு இது.
கரெக்ட். நம்ம நோக்கம் இந்த மூலங்களை வச்சு ஆன்மாவோட பாதை எப்படிப்பட்டதுன்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுதான்.
சரிதான்.
கான் அவர்கள் இந்த ஆன்மாவின் பயணத்தை ரொம்ப அழகா 3 கட்டமா பிரிக்கிறாரு.
3 கட்டங்களா?
ஆமா. ஒன்னு பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது தோற்றத்தை நோக்கி. ரெண்டாவது பூமியில இருக்கிற நிலை தோற்றம். மூணாவது திரும்பி போறது, இலக்கை நோக்கி.
ஓகே.
ஆனா இதுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான கேள்வி ஒன்னு இருக்கு.
என்ன கேள்வி அது?
இது உண்மையிலே ஒரு பயணம் தானா அப்படின்னு. இதுக்கு கானோட பதில் ரொம்ப ஆழமானது.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, ஆமாம் இது ஒரு பயணம்தான், ஆனா சத்தியத்துல இது பயணம் இல்லைன்னு.
புரியலையே.
பயணா ஆனா பயணம் இல்லையா?
அதாவது ஆன்மா எப்பவும் ஒண்ணுதான், அது மாறாதது. இந்த பயணமெல்லாம் அதோட வெளிப்பாடுகள்ல ஒரு தோற்றம் மாதிரி அப்படின்னு சொல்றாரு.
ஓ, இதுவே ஒரு பெரிய தத்துவ மாதிரி இருக்கே.
ஆமா. இந்த சொற்பொழிவுகள் பல பதிப்புகள்ல வந்திருக்கு. நாம அதோட மூல கருத்தை, அந்த சாரத்தை பிடிச்சுக்க பார்ப்போம்.
சரி, அப்போ முதல் கட்டத்துக்கு போவோம். தோற்றத்தை நோக்கி. கான் சொல்ற மாதிரி ஆன்மா எங்கிருந்து தொடங்குது?
கடவுளுங்கிற ஒரு பெரிய சூரியன்ல இருந்து வர்ற ஒரு ஒளிக்கதிர் மாதிரி. தூய ஒளி, தூய ஒளி.
முதல்ல அது தேவதூதர் தளம், அதாவது ஆஞ்சலிக் பிளேனுக்கு வருது.
தேவதூதர்கள்னா?
தேவதூதர்கள்னா ஒன்னு பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஆன்மாக்கள், இல்லனா மனுஷனா வளராம அங்கேயே தங்கிடுற ஆன்மாக்கள்.
எல்லா ஆன்மாக்களும் ஒரே மாதிரி பயணம் பண்றது இல்லையா?
இல்ல, சூரியனோட கதிர்கள் மாதிரி தான். சில கதிர்கள் ரொம்ப தூரம் போகும், சில பக்கத்திலேயே இருக்கும். அது மாதிரி சில ஆன்மாக்கள் ரொம்ப தூரம் பயணிக்குது, சில மூல ஒளிக்கு அருகிலேயே இருக்குது.
சரி, தேவதூதர் தலத்துக்கு அப்புறம்
அங்கிருந்து ஆன்மா அடுத்ததா ஜின்களின் தளத்துக்கு, பிளேன் ஆஃப் the ஜின் வருது.
ஜின்கள்னா நம்ம நினைக்கிற மாதிரி பேய் பிசாசா?
<laughs> இல்ல இல்ல, கான் சொல்ற ஜின்கள் வேற. இது மனசோட உலகம். சிந்தனை, கற்பனை, உணர்ச்சிகள் இதெல்லாம் இருக்கிற இடம். ஜின்கள்னா மனதால உருவான உயிரினங்கள் மாதிரி.
ஓ, மன உயிரினங்களா?
ஆமா. இந்த பயணத்துல ஆன்மா இந்த ரெண்டு உலகங்கள்ல இருந்தும், தேவதூதர், ஜின் உலகங்கள்ல இருந்தும் சில பதிவுகளை, அதாவது இம்ப்ரெஷன்ஸ சேகரிக்குது.
பதிவுகள்னா ஞாபகங்களா?
ஞாபகங்கள் மட்டும் இல்ல, அது நம்ம இயல்பான நாட்டங்கள் மாதிரி உருவாகுது. உதாரணத்துக்கு சிலருக்கு ஏன் இயல்பாவே கலையில, இசையில, தத்துவத்துல ஆர்வம் வருது? அது இந்த பழைய பதிவுகளோட தாக்கம்னு கான் சொல்றார்.
அப்போ ஒவ்வொரு தளத்துக்கும் ஆன்மாவுக்கு ஒரு மாதிரி உடை தேவைப்படுதுன்னு சொல்றீங்க இல்லையா? தேவதூத உடல், ஜின் உடல்னு.
ஆமா, கரெக்ட். ஒவ்வொரு தளத்திலையும் இயங்குறதுக்கு அதுக்கு ஏத்த ஒரு வாகனம், ஒரு உடல் தேவை.
அப்போ மரணம்ங்கிறது ஆன்மாவுக்கு மரணம் உண்டா?
இல்ல, கான் அது ரொம்ப தெளிவா சொல்றார். ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது, அது நிரந்தரமானது. ஆனா அது ஒவ்வொரு தளத்திலையும் போட்டுக்கிற அந்த உடை இருக்குல்ல, அந்த உடலுக்கு அழிவுண்டு.
ஓ, அப்ப நாம பாக்குற மரணம் வந்து அந்த பூமிக்கான உடைக்கு ஏற்படுற மாற்றம் தானா?
அதேதான், ஆன்மாவுக்கே இல்ல, அது அடுத்த நிலைக்கு போகுது, அவ்வளவுதான்.
அப்போ அந்த கதை ஒண்ணு சொல்லுவாங்களே, ஆன்மா முதல்ல இந்த பூமி உடலுக்குள்ள வர ரொம்ப தயங்குச்சுன்னு.
ஆமா ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான கதை அது. ஏன்னா ஆன்மா ரொம்ப சுதந்திரமானது, பறந்து விரிஞ்ச வெளியில இருந்தது. இந்த சின்ன களிமண் கூட்டுக்குள்ள, அதாவது உடலுக்குள்ள அடைபட அதுக்கு விருப்பமே இல்ல.
அப்புறம் எப்படி உள்ள வந்துச்சு?
கடவுளோட கட்டளைப்படி தேவதைகள் எல்லாம் சேர்ந்து இசை வாசிச்சு பாடுனாங்களாம். அந்த இசையில மயங்கி அந்த பரவசத்துல ஈர்க்கப்பட்டு தான் உடலுக்குள்ள நுழைஞ்சிடுச்சு.
இசைக்கு அவ்வளோ சக்தியா?
ஆமா, புலன்கள் வழியா கிடைக்கிற அனுபவம், அழகு, இசை இது எல்லாமே ஆன்மாவை எவ்ளோ தூரம் ஈர்க்குதுன்னு இது காட்டுது.
இதுல இஃப்லீஸ் கதை கூட வருமே, மனிதனை வணங்க மறுத்தது பத்தி.
ஆமா, அதையும் கான் இணைச்சு சொல்றாரு. கடவுள் களிமண் மேல மனிதனை படைச்சு அவனுக்குள்ள தன்னோட ரூஹ், அதாவது ஆவிய ஊதிட்டு தேவதைகள் எல்லாம் அவனை வணங்க சொன்னார்.
அப்ப இஃப்லீஸ்
நெருப்பால படைக்கப்பட்ட தேவதைகளின் தலைவனான இஃப்லீஸ், நான் நெருப்பு, அவன் வெறும் களிமண்ணுன்னு பெருமையோடு சொல்லி வணங்க மறுத்துட்டான்.
இது என்னத்தை குறிக்குது?
இது மனிதனுக்குள்ள இருக்க நான்கிற அகங்காரம், அந்த பெருமை. அதே சமயம் பணிவு எவ்ளோ முக்கியங்கிறதையும் இது காட்டுது. கான் சொல்ற மாதிரி போலீஸ்காரரை மதிக்காம அவரோட யூனிஃபார்முக்கு பின்னாடி இருக்கிற அரசாங்க அதிகாரத்தை மதிக்க மறுக்கிறது மாதிரி இது. மனிதனுக்குள்ள இருக்கிற கடவுளோட பிரதிபலிப்ப மதிக்கணும்.
சுவாசம் பத்தியும் அவர் சொல்றது ரொம்ப ஆழமா இருக்கு. பிராணன், உயிர் மூச்சு, உடலையும் ஆன்மாவையும் இணைக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, ரொம்ப முக்கியமானது அது. கடவுளோட வெளிமூச்சு தான் படைப்பு, பிரம்மா மாதிரி. உள்மூச்சு அழிவு, சிவன் மாதிரி. இது பிரபஞ்ச அளவுல.
நம்ம உடம்புலயும் அப்படியா?
அதேதான். நம்ம சுவாசம் ஆரோக்கியத்தை உருவாக்குது, நோய்க்கிருமிகளை அழிக்குது. ஒரு சின்ன அளவுல படைப்பும் அழிப்பும் நம்மகிட்டே நடந்துட்டே இருக்கு.
அந்த பாம்பு சின்னம் பத்தியும் சொன்னீங்களே.
ஆமா, தன் வாலை தானே கடிச்சுக்கிட்டு வட்டமா இருக்குமே, ஊரோபோரஸ்ன்னு சொல்லுவாங்க.
அது முழுமையையும் புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வர்ற அந்த சுழற்சியையும் குறிக்குதுன்னு கான் சொல்றார்.
ஓகே. இந்த முதல் கட்டம் ஆன்மா பூமிக்கு வர்றதுக்கு தயாராகிறத பத்தி ஒரு நல்ல சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா.
சரி, இப்போ ஆன்மா பூமிக்கு வந்தாச்சு. இரண்டாம் கட்டம் தோற்றம், அதாவது மேனிஃபெஸ்டேஷன். இங்க என்ன நடக்குது? இது கொஞ்சம் பெரிய பகுதி மாதிரி தெரியுதே.
ஆமா, இங்கதான் நம்மளோட பூமி வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் வருது. ஆன்மாவுக்கு ஒரு உடல் கிடைக்குது.
இந்த உடல் எங்கிருந்து வருது?
இது பிரபஞ்சம், நம்ம முன்னோர்கள், நம்ம இனம், இவங்க கிட்ட ஒரு பரிசா, ஒரு அன்பளிப்பா கிடைக்குது.
கான் சொல்ற மாதிரி பல யுகங்களா பிசையப்பட்ட களிமண் மாதிரி.
ஆமா, கனிமம், தாவரம், விலங்குன்னு பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நீண்ட வரலாற்றோட வெளிப்பாடுதான் இந்த உடல்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க. ஆன்மா நேரடியா ஸ்வர்க்கத்திலிருந்து வருது, அது விலங்கு உடல்கள் வழியா பரிணாமம் அடையலன்னு.
ஆமா, அத கான் ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. ஆன்மா நேரடியா வருது, ஆனா அது தங்கக்கூடிய இந்த உடல் இருக்குல்ல, அது அந்த பரிணாம பாதைய கடந்து வந்திருக்கு. அது வேற, இது வேற.
இந்த உடல் அமைப்பு நம்ம இயல்பையும் தீர்மானிக்குதா? அந்த 4 வகை மனிதர்கள் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, பூமியோட பரம்பரை தாக்கத்தால 4 அடிப்படை இயல்புகள் வருதுன்னு கான் சொல்றார்.
என்னென்ன அது?
1 இலட்சியவாதி, ஐடியலிஸ்ட், கொள்கை, உயர்ந்த லட்சியங்களுக்காக வாழ்பவர். 2 கலைஞர், ஆர்டிஸ்ட், அழகு, நுட்பம், உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்.
மூணாவது?
மூணாவது நடைமுறை மனிதன், பிராக்டிக்கல் மேன், உலக ரீதியான ஆதாயம், வெற்றி, இதையெல்லாம் பார்க்கிறவர். நாலாவது புலனின்பவாதி, சென்சுவலிஸ்ட், உடல் சார்ந்த இன்பங்கள்ல அதிகமா நாட்டம் உள்ளவர்.
நாம எல்லாரும் இதுல ஏதோ ஒரு கலவையா இருப்போம் இல்லையா?
நிச்சயமா. ஒவ்வொருத்தர்கிட்டயும் இது வெவ்வேறு விதத்துல கலந்திருக்கும். இங்கதான் பூமியோட அனுபவங்கள் மூலமா இதயம்ங்கிற இடத்துல மனம், அதாவது மனஸ் உருவாகுது.
ஓ, அப்ப மனம் இங்கதான் உருவாகுதா?
ஆமா, முன்னாடி சொன்ன அந்த தேவதூதர்ச்சின் உலக பதிவுகள் எல்லாம் இங்க நம்ம இயல்பான நாட்டங்களா, அதாவது டெண்டன்சிஸா வெளிப்படுது. உண்மை மேல இருக்கிற ஈர்ப்பு, அழகு மேல இருக்கிற நாட்டம், கலை ஆர்வம், இதெல்லாம் அப்படி வர்றதுதான்.
5 உணர்வு நிலைகள் பத்தியும் சொன்னீங்க. நசூத், மலக்குத். அது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
இது கொஞ்சம் ஆழமான சூஃபி கருத்து, சுருக்கமா சொல்றேன்.
சரி.
நசூத்னா நம்ம இந்த பாக்குற, கேக்குற, தொடுற பௌதிக உலகம்.
ஓகே.
மலக்குத்துனா நம்ம மனசோட உலகம், நம்ம சிந்தனை, கற்பனை, கனவு காண்றோமே அந்த உலகம்.
ஜபருத்.
ஜப்ரூத்னா ஆன்மாவோட நிஜ வீடு மாதிரி. ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துல இல்லனா தியானத்துல நாம லேசா உணரக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு மேலேயும் நிலைகள் இருக்கு, லஹூத், ஹாஹூத்னு. அதெல்லாம் இன்னும் ஆழமானது, யோகிகள், ஞானிகள் அனுபவிக்கிற முழுமையான கடவுள் உணர்வு நிலை.
இதுல யோகி பாதைக்கும் சூஃபி பாதைக்கும் வித்தியாசம் சொன்னீங்களே.
ஆமா, யோகியோட பாதை பெரும்பாலும் உள்நோக்கி போறது, மனதை அடக்கி உள்ளே செல்றது.
சூஃபியோட பாதை உள்ளேயும் போகுது, அதே சமயம் வெளியேயும் விரிஞ்சு எல்லாத்தையும் அன்புல அரவணைக்குது. அது ஒரு மாதிரி குறுக்கு வழி மாதிரி, உள்ளுக்கும் வெளியுக்குமான ஒரு சமநிலை.
சரி, இதுக்கடுத்து 5 ஈகோக்கள், அதாவது நஃப்ஸ் பத்தி சொன்னீங்க. அது என்ன?
நஃப்ஸ்னா நம்ம சுயம் அல்லது ஈகோன்னு சொல்லலாம். இதுவும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, படிப்படியா வளருது, மாறுது.
அதுலயும் நிலைகள் இருக்கா?
ஆமா, ஹான் 5 நிலைகளை சொல்றாரு. ஆனா முக்கியமா நாம 3 படிநிலைகளை புரிஞ்சுக்கலாம். முதல்ல அம்மாரா.
அம்மாடானா?
இது ரொம்ப அடிப்படையான நிலை. உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருக்கிறது, கோபம், ஆசை, மிருக இயல்பு அதிகமா இருக்கிற நிலை, தன்னை மட்டுமே பார்க்கிறது.
அடுத்தது?
அடுத்தது முத்மைனா. இங்கே கொஞ்சம் சமநிலை வருது, மனசு அமைதியடையுது, நல்லது கெட்டது புரிய ஆரம்பிக்குது, ஆன்மா கொஞ்சம் விழிப்படையுது. இதுக்கு நடுவுல லவ்வாமான்னு ஒரு நிலை இருக்கு. அது தப்பு செஞ்சா வருத்தப்படும், ஆனா சுயநலம் போகாம இருக்கும்.
கடைசி இலக்கு?
கடைசி இலக்கு அலிமா. இது முழுமையான கடவுள் உணர்வு நிலை, முழு ஞானம் பெற்ற நிலை. கான் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக பாதையோட நோக்கம் கஷ்டப்படுறதோ துன்பப்படுறதோ இல்ல.
இல்லையா?
இல்ல. நோக்கம் வந்து இந்த அம்மாரா நிலையிலிருந்து படிப்படியா மாறி மனச சமநிலைப்படுத்தி அந்த அமைதியான ஞானமான அலிமா நிலைய அடையிறது தான். நம்ம இயல்பு அழிக்காம அதை மெருகேற்றி மாத்துறது.
புரியுது. ஆனா சில பேர் ஏன் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில பிறக்கறாங்க? அதுக்கு என்ன காரணம் சொல்றார்? அதுவும் இந்த நஃப்ஸ் நிலைகளோட சம்பந்தப்பட்டதா?
இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? கான் என்ன சொல்றார்னா, பெரும்பாலும் இது நாம அறியாமையால நமக்கே உருவாக்கிக்கிட்ட விளைவுகள் தான். நம்ம முந்தைய பதிவுகள், நம்மளோட கர்ம வினைன்னு சொல்லலாம், அது ஒரு காரணம்.
ஓ.
ஆனா அதே சமயம் இது எல்லாமே ஒரு பெரிய தெய்வீக இசை மாதிரி, ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி, ஒரு சிம்பனி மாதிரி. அதுல சில சோகமான ஸ்வரங்கள் இருக்கலாம், ஆனா ஒட்டுமொத்தமா அது ஒரு அர்த்தமுள்ள இசை. ஒவ்வொருத்தரோட கஷ்டத்துக்கும் அந்த பெரிய திட்டத்துல ஒரு இடம், ஒரு பங்கு இருக்கு. யாருடைய கஷ்டமும் வீணானது இல்லைங்கிறது அவரோட பார்வை.
இதுல நிர்வாணம் பத்தி ஒரு கருத்து வருது. புத்த மதத்துல சொல்ற நிர்வாணமா?
கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். நிர்வாணம்னா நேரடி அர்த்தம் நிறமற்றது அல்லது வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது.
அப்படின்னா?
அப்படின்னா நான் நீங்கிற அந்த வேறுபாடு இல்லாம போறது, சுயநலம் இல்லாம மத்தவங்களோட சந்தோஷத்துல தான் சந்தோஷத்தை பாக்குறது, அன்புல கரைஞ்சு போறது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, ஒரு குழந்தை தனக்கு புதுசா கிடைச்ச பொம்மைய பக்கத்துல இருந்த ஒரு ஏழை குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமா கொடுத்துட்டு அந்த குடுக்கறதுலயே பெரிய ஆனந்தத்தை அனுபவிச்சுதான். அந்த மாதிரி ஒரு நிலை. இது சுயத்தை அழிக்கிறது இல்ல, சுயத்தோட எல்லைய உடைச்சு பெருசாக்குறது.
அருமை.
இது பூமியில ஆன்மாவோட அனுபவத்தை, அது கடந்து வர நிலைகளை நல்லா காட்டுது. இப்போ கடைசி கட்டம், இலக்கை நோக்கி ஆன்மா திரும்புதல். இங்க என்ன நடக்குது?
சரி, பூமி வாழ்க்கை முடிஞ்சதும், அதாவது மரணத்துக்கு பிறகு திரும்புற பயணம் தொடங்குது.
மரணத்தை அவர் எப்படி பார்க்கறார்?
கான் மரணத்தை ஒரு முடிவா பார்க்கவே இல்ல. அது ஒரு கதவை மூடிட்டு இன்னொரு கதவை திறக்கிற மாதிரி ஒரு மாற்றம், அவ்வளோதான்.
ஆனா பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, பிரச்சனை என்னன்னா நாம மரணத்தை பத்தி வச்சிருக்கிற பயம், தப்பான புரிதல்கள், குழப்பங்கள், இந்த பதிவுகளை ஆன்மா கூடவே எடுத்துட்டு போகுது.
அதனால என்ன ஆகும்?
இது தற்காலிகமா ஒரு நிலைய உருவாக்குது. அத நாம சுத்திகரிப்பு தளம், அதாவது பர்கட்டேரியன் சொல்லலாம். அங்க ஆன்மா தன்னோட பயங்களால, குழப்பங்களால கொஞ்ச காலம் சிக்கி நிக்குது.
அதுக்குத்தான் அந்த அசடன் கதை சொன்னீங்களா, அவன் தன்னை செத்துட்டதா நினைச்சுக்கிட்டானே?
ஆமா ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். நண்பன் விளையாட்டுக்கு சொன்னதை நம்பிட்டான். கொட்டாவி விட்டதும் செத்துட்டதா நினைச்சு குழியில படுத்துக்கிட்டான். உதவி கேட்டவங்க கிட்ட கூட நான் செத்துட்டேன் பேசாதீங்கன்னு சொல்றான்.
அப்புறம்
கடைசியில ஒருத்தர் வந்து ரெண்டு அடி வச்ச பிறகுதான் அடடா நம்ம உயிரோட தான் இருக்கோம்னு உணர்றான். இது மாதிரி மரணம் பத்தின நம்ம மன தடைகள் தான் கொஞ்ச காலத்துக்கு ஆன்மாவை அந்த நிலையில நிறுத்தி வைக்குதுன்னு கான் சொல்றார்.
அந்த தடையை தாண்டின பிறகு ஆன்மா எங்க போகுது?
அங்கிருந்து ஆன்மா மறுபடியும் மனசோட உலகத்துக்குள்ள நுழையுது, அதாவது ஜின் தலம். ஆனா இந்த முறை திரும்பி போற வழியில
அந்த உலகம் எப்படி இருக்கும்?
அது நாம பூமியில வாழ்ந்த வாழ்க்கைய வச்சு நம்ம மனசே உருவாக்குன ஒரு உலகம் மாதிரி இருக்கும். நம்மளோட ஆசைகள், வெறுப்புகள், உறவுகள் எல்லாம் அங்க மனரீதியா தொடரும்.
அப்போ நாம நேசிச்சவங்கள, வெறுத்தவங்களையெல்லாம் அங்க சந்திப்போமா?
ஆமா, மன அளவுல சந்திப்போம். அது ஒரு கனவுலகம் மாதிரி. இத ஆன்மாவோட இலையுதிர்காலம்னு கான் சொல்றார். பூமியில விதைச்சதோட அறுவடை மாதிரி.
அப்போ அங்கிருந்து நம்மளால பூமியில இருக்கிறவங்களோட தொடர்பு கொள்ள முடியுமா? நிறைய பேர் கேக்குறாங்களே.
முடியும்னு கான் சொல்றாரு. ஆனா அது அவ்ளோ சுலபம் இல்ல. ஏன்னா பூமியில இருக்கிறவங்களுக்கு அவங்களோட உடல், மனம்னு ஒரு தடிமனான சுவர் இருக்கு.
அந்த சுவரை தாண்டி எப்படி தொடர்பு கொள்றது?
ரொம்ப ஆழமான அன்பு, அனுதாபம், நம்பிக்கை இருந்தா அது சாத்தியம். ஒரு கண்ணாடி மாதிரி ரெண்டு பக்கமும் தெளிவா இருந்தா பிம்பம் தெரியும்ல, அது மாதிரி.
அங்க இருக்கிற ஆவிகள் இங்க இருக்கிறவங்களுக்கு வழிகாட்ட முடியுமா?
முடியும். அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களோட எண்ணங்கள், பிரார்த்தனைகள் அங்க இருக்கிறவங்களுக்கு உதவலாம். இது ஒரு இருவழி பாதை மாதிரி.
சரி.
இந்த மன உலகத்துக்கு அப்புறம்
இந்த பயணத்துல இன்னும் மேல போகும்போது ஆன்மா அந்த மன உடலையும் கழட்டி எரிஞ்சிடுது.
ஓ, அதையும் விட்டுடுதா?
ஆமா, விட்டுட்டு மறுபடியும் தேவதூதர் மண்டலத்துக்குள்ள நுழையுது. ஆனா இது வர்றப்போ இருந்ததை விட வித்தியாசமா இருக்கும்.
எப்படி?
இந்த இடம் ரொம்ப ஒளியானது. ஆன்மாக்கள் எல்லாம் ஒளி வீசுற உயிரினங்களா இருப்பாங்க.
அவங்களே ஒரு ஒளிவிளக்கு மாதிரி, அவங்க கிட்ட இருந்து ஒளி பரவும்.
வாவ்!
இங்கதான் ஆன்மாக்கள் எல்லாம் பரலோக இசையில ஒரு ஸ்வரம் மாதிரி. சூரானா இசைவானது, அசூரானா முரணானது. அந்த தெய்வீக இசைக்கு பேர் தான் சௌத்தே சர்மத்.
கோளங்களின் இசைன்னு சொல்வாங்களே, அதுவா?
ஆமா, அநாகத நாதம், கேட்காத ஓசைன்னு கூட சொல்லுவாங்க. அந்த இசையில ஆன்மாக்கள் கலந்துடுது.
அப்போ இதுதான் கடைசி நிலையா, இல்ல இதுக்கு பிறகும் இருக்கா? இதுக்கப்புறம் தான் உண்மையான இறுதி நிலை வருது.
அது என்ன?
எல்லா உடைகளையும், பௌத்திக உடல், மன உடல், தேவதூத உடல், எல்லா உரைகளையும் கழட்டி எறிஞ்சிட்டு ஆன்மா அதோட மூலமான அந்த தெய்வீக ஆவிக்குள்ள, டிவைன் ஸ்பிரிட்குள்ள திரும்புது. முழுமையா அதோட ஒன்றாகிடுது.
இங்குதான் அந்த ஆரம்ப கேள்வி மறுபடியும் வருது. இது பயணமா இல்லையா?
ஆமா, கான் சொல்றார், இது பாக்கறதுக்கு ஒரு பயணம் தான். ஏன்னா நிலைகள் மாறுது, அனுபவங்கள் கிடைக்குது. ஆனா உண்மையில சத்தியத்துல ஆன்மா எங்கேயும் போகல, வரல. அது எப்பவும் அந்த ஒரே யதார்த்தத்தோட, அந்த மூலத்தோட ஒரு பகுதி தான். இந்த முழு பயணமே அந்த ஒற்றை உண்மைக்குள்ள நடக்கிற ஒரு தோற்றம் மாதிரி.
ஒரு நாடகம் மாதிரி
சொல்லலாம். அப்போ ஃபனான்னு சொல்றாங்களே, அது என்ன? அது அழிஞ்சு போறதா அர்த்தமா?
ஆமா, நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க.
ஃபனானா நேரடியா அர்த்தம் அழிதல் தான். ஆனா இங்க சூஃபிசத்துல அதோட பொருள் வந்து நம்மளோட பொய்யான நான், அந்த அகங்காரம் மறையறது.
ஆன்மா அழியலையா?
இல்ல, ஆன்மா அழியாது. அதோட தனிப்பட்ட நான்கிற உணர்வு, அந்த எல்லைகள் கரையுது. ஒரு நடிகர் ஒரு பாத்திரத்துல நடிக்கும்போது அவரோட சொந்த அடையாளம் மறைஞ்சு அந்த பாத்திரம் மட்டும் தெரியுமே, அது மாதிரி.
இதுக்கு படிகள் இருக்கா?
ஆமா, 3 முக்கிய படிகள் சொல்றாங்க. ஃபனா ஃபிஷேக், குருவோட ஞானத்துல தன்னை கரைச்சிக்கிறது. ஃபனா ஃபிர் ரசூல், இறை தூதரோட வழிகாட்டுதல்ல ஒன்றிணைதல். கடைசியா ஃபனாஃபி அல்லா, கடவுளோட முழுமையா ஒன்றாகி தன்னிலை இழந்து கடவுள் நிலையில இருக்கிறது.
இது படிப்படியா அகந்தையை இழந்து மூலத்தோட ஒன்றாகிற நிலை.
ஆமா, இறுதி இலக்கு என்னன்னா சஹு, அதாவது தெளிவு, சோப்ரியட்டி.
தெளிவா?
ஆமா, இந்த எல்லா அனுபவங்களாலையும் செறிவூட்டப்பட்டு ஞானம் பெற்று, ஆனா எந்த மாயையிலையும் சிக்காம முழுமையான விழிப்புணர்வோட அதோட உண்மையான தூய ஆதிநிலைக்கு திரும்புறது, அதுதான் முழுமையான விடுதலை.
கேட்கவே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு. இது ஆன்மாவோட ஒரு முழுமையான சுழற்சிய, ஒரு பெரிய பயணத்தை காட்டுது.
ஆமா.
கான் விவரிக்கிற இந்த பயணம், பூமிக்கு வர்றது, இங்க வாழ அனுபவங்கள், அந்த நஃப்ஸ் நிலைகள், அப்புறம் திரும்பி போறது, இது நீங்க உங்களுடைய சொந்த அனுபவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்க உள்ளுணர்வுகள், சில சமயம் உங்களுக்கு ஏற்படுற சில விவரிக்க முடியாத உணர்வுகள், அழகுல நீங்க லயிச்சு போற தருணங்கள், சில சமயம் உங்களுடைய போராட்டங்கள், இதையெல்லாம் புரிஞ்சுக்க ஒரு மாதிரி வழிகாட்டி மாதிரி, ஒரு வரைபடம் மாதிரி உதவுது இல்லையா?
நிச்சயமா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதுல இருக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற இந்த நிபந்தனைகள், இந்த அடையாளங்கள், இந்த அனுபவங்கள்னு பல அடுக்குகள் இருக்கு.
ஆமா.
இதுக்கு அடியில நம்மளோட உண்மையான சுயம், அந்த தூய ஆன்மா, அந்த தெய்வீக பொறி இருக்கு. அதை தேடி கண்டுபிடிக்கிறது, அதை வெளிக்கொணர்றது தான் இந்த பயணத்தோட நோக்கம்.
இது ஏதோ வானத்துல நடக்கிற விஷயம் இல்ல.
நம்ம வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது.
அதேதான். நாம எப்படி வாழுறோம், எப்படி உணர்றோம், எப்படி மத்தவங்களோட பழகுறோங்கிறதோட நேரடியா சம்பந்தப்பட்டது. நம்மோட உண்மையான இயல்பை நோக்கி போறதுதான் முக்கியம்.
அருமை. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
கான் சொல்றார் இல்லையா, இது உண்மையில ஒரு பயணம்தான், ஆனா சத்தியத்துல இது பயணம் இல்லைன்னு. அப்படின்னா இந்த வர்றது போறதுன்னு நாம பார்க்கிற இந்த முழு இயக்கமும் அந்த மாறாத ஒற்றை யதார்த்தத்துக்குள்ள நடக்கிற ஒரு தோற்றம்தான் என்றால் அதோட உண்மையான அர்த்தம் என்ன? ஆன்மா உண்மையிலே எங்கேயும் நகரலையா? அப்போ இந்த தோற்றங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு.